அன்பார்ந்தோருக்கு என் அன்பு வணக்கங்கள். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் எழுதிய ஒரு பொது உடைமை கவிதையை உங்கள் முன்னால் படைக்கின்றேன். பகுத்தறிவு மன்றத்தில் உலகம் என்ற பழைய முதலாளிகளை நிற்க வைத்து மிகுத்திருந்த உன் நன்செய் புன்செய் யாவும் வெகுகாலத்தின் முன்னே மக்கள் யாரும் சுகித்திருக்க குத்தகைக்கு விட்டதுண்டோ சொல் என்றேன். பகுத்தறிவு மன்றத்தில் உலகம் என்ற பழைய முதலாளிகளை நிற்க வைத்து மிகுத்திருந்த உன் நன்செய் புன்செய் யாவும் வெகுகாலத்தின் முன்னே மக்கள் யாரும் சுகித்திருக்க குத்தகைக்கு விட்டதுண்டோ சொல் என்றேன். உலகப்பன் ஆம் ஆம் என்றான். வகுத்த அந்த குத்தகைக்கு சீட்டு உண்டோ வாய்ச்சொல்லோ என்று உரைத்தேன். வகுத்த அந்த குத்தகைக்கு சீட்டு உண்டோ வாய்ச்சொல்லோ என்று உரைத்தேன். வாய்ச்சொல் என்றார். குத்தகைக்காரர் தமக்கு குறித்த எல்லை குறித்தபடி உள்ளதுவா என்று கேட்டேன். குத்தகைக்காரர் தமக்கு குறித்த எல்லை குறித்தபடி உள்ளதுவா என்று கேட்டேன். கைத்திறனும் வாய்த்திறனும் கொண்ட பேர்கள் கண்மூடி மக்களது நிலத்தை எல்லாம் கொத்தி கொண்டு ஏப்பமிட்டு வந்ததாலே கைத்திறனும் வாய்த்திறனும் கொண்ட பேர்கள் கண்மூடி மக்களது நிலத்தை எல்லாம் கொத்தி கொண்டு ஏப்பமிட்டு வந்ததாலே கூலி மக்கள் அதிகரித்தார். கூலி மக்கள் அதிகரித்தார். என்ன செய்வேன்? பொத்தல் இலை களமானார் ஏழை மக்கள். பொத்தல் இலை களமானார் ஏழை மக்கள். புனல் நிறைந்த தொட்டியை போலானார் செல்வர். பொத்தல் இலை களமானார் ஏழை மக்கள். புனல் நிறைந்த தொட்டியை போலானார் செல்வர். அதிகரித்த தொகை தொகையாய் செல்வமெல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு, அதிகரித்த தொகை தொகையாய் செல்வமெல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவடியாள் போல் ஆடிற்று. சதுராடு தேவடியாள் போல் ஆடிற்று. தரித்திரரோ புழு போலே துடிக்கின்றார். தரித்திரரோ புழு போலே துடிக்கின்றார். இது இந்நாள் நிலை என்றால் உலகப்பன் தான். இது இந்நாள் நிலை என்றால் உலகப்பன் தான். இந்நிலையில் இருப்பதனால் உலகப்பா நீ, இந்நிலையில் இருப்பதனால் உலகப்பா நீ புது கணக்கு போட்டு விடு. பொதுவாக பொருள் எல்லோருக்கும் குத்தகை செய். புது கணக்கு போட்டு விடு. பொதுவாக எல்லோருக்கும் நீ குத்தகை செய். ஏழை முதலாளி என்பது இல்லாமல் செய் என்று உரைத்தேன். ஏழை முதலாளி என்பது இல்லாமல் செய் என்று உரைத்தேன். உலகப்பன் எழுந்து துள்ளி, ஆழமப்பா உன் வார்த்தை உண்மையப்பா, அதற்கென்ன தடையப்பா இல்லையப்பா, ஆழமப்பா உன் கருத்து மெய்தானப்பா, ஆழமப்பா உன் கருத்து மெய்தானப்பா, அழகாயும் இருக்குதப்பா, நல்லதப்பா, தாழ்வுயர்வு நீங்குமப்பா, தாழ்வுயர்வு நீங்குமப்பா என்று சொல்லி தக தக தகவென ஆடினார். நான் சிரித்து, ஆடுகின்றாய் உலகப்பா யோசித்துப்பார், ஆடுகின்றாய் உலகப்பா யோசித்துப்பார், ஆர்ப்பாட்டக்காரருதி ஒப்பாரப்பா, மக்களை சுரண்டுகிற ஆர்ப்பாட்டக்காரருதி ஒப்பாரப்பா, தேடப்பா ஒரு வழி என்று சொன்னேன். தேடப்பா ஒரு வழி என்று சொன்னேன். செகத்தப்பன் யோசித்து சித்தம் சோர்ந்தான். செகத்தப்பன் யோசித்து சித்தம் சோர்ந்தான்.
ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டார். ஏழையப்பராயிருக்கும் ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராய் விடுவார் உணரப்பா நீ. ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராய் விடுவார் உணரப்பா நீ. வணக் இப்படி புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதியிருக்கிறார். அடுத்த காணொளியில் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், மற்றவர்களுக்கும் இந்த காணொளி அனுப்புங்கள் என்று அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.